இறைவா, என்னுடைய எலும்புகள் பலவீனப்பட்டு விட்டன, தலை நரையால் மின்னிக் கொண்டிருக்கின்றது, என்னுடைய மனைவி வேறு மலடாக இருக்கிறாள். அந்த பிரச்சனையை உள்ளவராக சக்கரியா நபியினுடைய மனைவி இருக்கிறார். இந்த நேரத்தில் நம்மிலே யாராவது அல்லாஹ்விடத்துல யா அல்லாஹ் எனக்கு ஒரு பிள்ளையை கொடுன்னு கேட்போமா? கல்யாணம் ஆகி ஓராண்டு ஈராண்டு 3 ஆண்டுகள் வரைக்கும் பார்ப்பார்கள். அங்கும் இங்கும் 1-2 மாத்திரைகளை வாங்கி பார்ப்பார்கள். அது 5 வருஷம் 10 வருஷம் கடந்தாச்சுன்னா துவாக்களை கேட்பதை விட்டு விடுவார்கள். ஒரு கட்டத்தில் என்ன முடிவுக்கு வந்துருவாங்க, நமக்கெல்லாம் பிள்ளை பிறக்காது, ஒரு ஆசிரமத்தில் போய் ஒரு பிள்ளையை தத்தெடுத்து வளர்த்துக்கிறோம் என்ற மனநிலைக்கு மக்கள் போய் விடுவார்கள். சக்கரியா நபியினுடைய நம்பிக்கையை பாருங்கள். இவ்வளவு வயது, அல்லாஹ்ட்ட நம்ம கேட்போம், அல்லாஹ் நமக்கு தருவான் என்ற நம்பிக்கையில தான் அல்லாஹ்விடத்திலே அவர்கள் கேட்கின்றார்கள். அல்லாஹ் அப்படி தருகின்றான். அந்த நம்பிக்கைக்கு தரக்கூடிய பரிசை பார்த்தீங்களா? எந்த டாக்டர்டையாவது கொண்டே காமிச்சா இன்னைக்கு என்ன சொல்லியிருப்பார்கள்? இன்னைக்கு இருக்கக்கூடிய தெருக்கு தெரு திறந்து வச்சுட்டான். ஒரு 85 வயசு வைங்க ஒரு ஆளுக்கு, 85 வயசு உரிய முதியவர், எலும்புகள்லாம் பலவீனமாய் தலையெல்லாம் நரைச்சு போய் மனைவிக்கு வேற அந்த பிரச்சனை இருந்து கொண்டே காண்பித்தால் உன்னை யார் இங்கே வர சொன்னா, இதுக்கு மேல உனக்கு பிள்ளை பிறக்க நீ நம்புறியா, வாய்ப்புல போப்பான்னு சொல்லுவாங்களே. மத்தவங்க சொன்னா சொல்லிட்டு போறட்டும், என் இறைவன் எனக்கு தருவான் என்ற நம்பிக்கையோடு இருந்தார்களே, இதுதான் ஈமான் என்பது.
கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல ஏக இறைவனின் நல்லடியார்களே, நாம் பின்பற்றக்கூடிய இஸ்லாமிய மார்க்கத்திலே நாம் நம்ப வேண்டிய, நடைமுறைப்படுத்த வேண்டிய பல விஷயங்கள் நமக்கு சொல்லப்படுகின்றது. சிறிய ஒரு காரியம் முதல் பெரிய காரியம் வரை இரண்டுமே நமக்கு சொல்லித்தரப்பட்டிருக்கிறது. அதிலே பெரிய விஷயங்கள் என்று சொல்லும்போது அடிப்படையாக இருப்பது ஈமான். இதை நாம் அறிந்திருப்போம் ஓரளவுக்கு. ஈமான் என்ற வார்த்தை தெரியாத முஸ்லிம்கள் யாரும் இருக்க வாய்ப்பில்லை. எல்லோருக்கும் ஈமான் என்ற வார்த்தை தெரியும். ஈமான் என்ற சொல்லுக்கு நம்பிக்கை வைத்தல் என்பது பொருள். அந்த ஈமான் என்ற சொல்லிலிருந்து தான் மூமீன் என்ற வார்த்தை வருது. ஈமான் என்றால் நம்பிக்கை, முஃமின் என்றால் அந்த நம்பிக்கையை உடையவர். யாருக்கு அந்த நம்பிக்கை இருக்கிறதோ அவர் தான் மூமீன்னு சொல்கிறோம். மூமீன், ஈமான் எல்லாம் ஒரு சொல்லிலிருந்து வந்த சொற்கள் தான். இந்த ஈமான் என்பது அடிப்படை என்பதை நம்ம அறிந்திருக்கின்றோம். அதிலே அடிப்படையான 6 விஷயங்களை நாம் நம்பிக்கை கொள்ள வேண்டும். ஒரு முறை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மனித தோற்றத்தில் வந்தார்கள். ரசூலுல்லாஹ்விடத்தில் வந்து சில கேள்விகளை கேட்குறாங்க. மல் ஈமான், மல் இஸ்லாம், மல் இஹ்சான். அதாவது ஈமான்னா என்ன, இஸ்லாம் என்றால் என்ன, இஹ்சான் என்றால் என்ன என்றெல்லாம் சில கேள்விகளை கேட்கின்றார்கள். அதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அழகா பதிலளிக்கிறார்கள். ஈமான் என்றால் என்ன என்ற கேள்விக்கு தூமினு பில்லா வ மலாயிக்கத்திஹி வ குதுபிஹி வ ருசூலிஹி வல் யௌமில் ஆஹிரி வ அன் துஅ்மின பில் கத்ரி ஹைரிஹி வ ஷர்ரிஹி. 6 விஷயங்களை சொன்னார்கள். அல்லாஹ்வை நம்புவது, வானவர்களை நம்புவது, வேதங்களை நம்புவது, நபிமார்களை நம்புவது, மறுமை நாளை நம்புவது, நல்லதாக இருந்தாலும் கெட்டதாக இருந்தாலும் ரெண்டுமே விதியை கொண்டு நடக்குதுன்னு நம்புறது, இதுதான் ஈமான் என்று பதிலளித்தார்கள். இந்த அடிப்படையான 6 ஈமான் கொள்ள வேண்டிய விஷயத்திலே முதன்மையானது என்பது அல்லாஹ்வை நம்புவதுதான். ஒருவர் அல்லாஹ்வை சரியாக நம்பவில்லை என்று சொன்னால் அவர் இஸ்லாத்தில் மற்றவற்றை நம்பினாலும் நம்பாவிட்டாலும் அவர் மறுப்பாளராகத்தான் கருதப்படுவார். ஈமான்ல ரொம்ப அடிப்படையானது, முதன்மையானது அல்லாஹ்வை நம்பிக்கை கொள்வதுதான். ஒரு மனிதர் ரசூலுல்லாஹ்ட்ட வருகிறார், வந்து கேட்கிறார், குல்லி ஃபில் இஸ்லாம் கவுலன், நபி அவர்களே எனக்கு இஸ்லாத்தை பற்றி சொல்லுங்கள். அவர் பெரிய விளக்கத்தை எதிர்பார்க்கல, ரொம்ப சொற்ப வார்த்தைகளை தான் எதிர்பார்க்கிறார், சில கவுல்களை தான் எதிர்பார்க்கிறார். லா அஸ்அலு, உங்களுக்கு பிறகு நான் யார்ட்டையும் போய் இதை கேட்க மாட்டேன். அதாவது நீங்களே சொல்லி முடிச்சிருங்க, சிம்பிளா சொல்லி இதை முடிச்சிருங்க, தெளிவான விளக்கம் தேவை என்ற கருத்திலே சுருக்கமாகவும் எதிர்பார்க்கிறாரு, தெளிவாகவும் எதிர்பார்க்கிறார். ரசூலுல்லாஹ்ட்ட போய் இஸ்லாத்தை பற்றி சொல்லுங்கிறாங்க. அப்ப அவர் கேட்பது ஒரு பெரிய கேள்வி. அப்ப அதற்கு ஒரு அரை மணி நேரமா சொன்னா தானே அவர் அதை புரிந்து கொள்ள முடியும் அப்படின்னு நம்ம நினைப்போம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டே இரண்டு வார்த்தைகளை சொன்னார்கள். என்ன சொன்னார்கள்? குல் ஆமன்து பில்லாஹி சும்மஸ்தகிம், இவ்வளவுதான் சொன்னார்கள். அல்லாஹ்வை நம்பினேன் என்று சொல், அதிலே நீ உறுதியாக நில், இதுதான் இஸ்லாம் என்று சொல்லி முடிச்சிட்டாங்க. முஸ்லீமிலே பதிவு செய்யப்பட்ட சஹீஹான ஒரு நபிமொழியாக இருக்கிறது. அல்லாஹ்வை நம்புவதில் தான் ஈமான் அடங்கி இருக்கிறது. இந்த இறைவனை நம்புதல் என்ற அடிப்படை இருக்குது ஈமான்ல. இதை பற்றி கூட இன்று நம்முடைய முஸ்லிம்கள்ல பலர் புரிந்து கொள்ளாமல் இருக்கின்றார்கள். அதை கூட பல பேர் கேலி கூத்தாக ஆக்கக்கூடிய நிலையெல்லாம் நம்ம பார்த்தோம் கடந்த காலங்கள்ல. கடந்த காலங்களிலே பெரியவங்களுக்கெல்லாம் தெரியும், 100 மசாலா என்று ஒன்று நடத்துவார்கள். மக்கள் எல்லாம் ஒன்றாக கூடி இருந்து கொண்டு அது ஒரு சும்மா ஒரு கேள்வி பதில் மாதிரி போகும். அதை நடத்துவதற்கென்றே சிலர் இருப்பாங்க, அவனை காசு கொடுத்து கூட்டிட்டு வந்து நடத்த வைப்பாங்க. அவர் புதிர் போட்டுக்கொண்டே இருப்பார். என்ன புதிர் போடுவார் அவர் கேட்பார்னா, ஈமானுக்கு எத்தனை கால் என்று கேட்பார். இறுதியிலே அவரே பதில் சொல்லுவார், ஈக்கு 6 கால், மானுக்கு 4 கால். ஈமான் ரெண்டா பிரியுதுல, ஈ என்பதுக்கு அதுக்கு 6 கால் இருக்கு, மானுக்கு 4 கால் இருக்கு, அப்ப 6 4 10 கால். இப்படி விளையாட்டு பண்ணுவார்கள். அதே போல சொல்லுவார்கள், மானிலே பெரிய மான் அறுக்க முடியாத மான், மீனிலே பெரிய மீன் அறுக்க முடியாத மீன், மாவிலே நல்ல மாவு இடிக்க முடியாத மாவு, அது என்ன என்று கேட்பார்கள். இதெல்லாம் கொஞ்சம் வில்லங்கமா சிந்திக்கக்கூடிய மக்கள் கேட்கிற கேள்வி. அதுக்கு பதில் வேற சொல்லுவார்கள், மானிலே பெரிய மான் அறுக்க முடியாத மான், அதுதான் ஈமான்.
ஈமான் என்பது என்ன பெரிய மானா, அதை அறுக்க முடியாதான். மீனிலே பெரிய மீன், அறுக்க முடியாத மீன், அது என்னது? ஆமீன். மாவிலே நல்ல மாவு, இடிக்க முடியாத மாவு, அது என்ன? களிமா. களிமாவுல உள்ள இறுதி வார்த்தையை எழுத்த தூக்கிட்டு களிமாவை இடிக்க முடியுமா என்று இதையெல்லாம் ஒரு பெரிய வணக்கத்தை போல இந்த கேலி கூத்துக்கள் அனைத்தையும் வணக்கமாக இவர்கள் ஆக்கி வைத்திருந்தார்கள். வணக்கமாக நம்ப வேண்டியதை கேலி கூத்தாக ஆக்கி வைத்திருந்தார்கள். இப்படியெல்லாம் ஈமானை பற்றிய தவறான புரிதல்கள் மக்களுக்கு இருந்தது. ஈமான்னா என்னன்னு தெரியாது. சும்மா அல்லாஹ்வை நம்புறோம், அல்லாஹ்னு ஒருத்தன் இருக்கிறான் நம்புறது மட்டுமே ஈமான் என்று பலர் நினைக்கிறாங்க. இன்னைக்கும் மக்கள் நினைக்கிறார்கள். அல்லாஹ்வை நம்புதல் என்ற ஒரு வார்த்தை இருக்குல்ல, இன்னைக்கு போய் முஸ்லீம்கள்ட்ட கேட்டு பாருங்க, எங்க அல்லாஹ்வை நீங்க ஈமான் கொண்டிருக்கிறீங்களா? என்ன இப்படி கேட்டீங்க? எவ்வளவு நான் உறுதியாக நான் நம்பிக்கை வைத்திருக்கிறேன், அல்லாஹ்வை நான் நம்பி இருக்கிறேன், அவனை ஈமான் கொண்டிருக்கிறேன் என்று சொல்வார்கள். இந்த ஈமான் என்ற வார்த்தைக்கு விரிந்த பொருள் இருக்கிறது. அல்லாஹ்வை நம்புதல் என்றால் எப்படி நம்ம நம்புறது? இறைவன் என்று ஒருவன் இருக்கிறான், அவன் எங்கு இருக்கிறான்? அவன் அரிசியில் இருக்கிறான், அவன் தான் நமக்கு சாப்பாடு தர்றான். ஒன்று ரெண்டு விஷயங்களை நினைவு கூர்ந்து இவ்வளவுதான் இறைவனை நம்புதல், அல்லாஹ்வை நம்புதல் என்று அல்லாஹ்வை பற்றி உள்ள நம்பிக்கை மக்களிடத்திலே ரொம்ப குறைவாக இருப்பதை நம்ம பார்க்கின்றோம். இது அல்லாஹ்வை நம்புதல் தான், மாற்று கருத்து இல்லை. ஆனால் இது மட்டுமே முழுமையான நம்பிக்கையாக இருக்க முடியாது. இறைவனை பற்றி இஸ்லாமிய மார்க்கத்தில் சொல்லப்பட்ட எல்லா தகவலையும் நம்பிக்கை கொள்வதுதான் அல்லாஹ்வை நம்புறதுக்குரிய முழுமையான பொருளாக இருக்க முடியும். இதை புரிந்து கொண்ட மக்களாக நம்ம இருக்கணுங்க. இப்ப அல்லாஹ்விற்கு பல அழகிய திருநாமங்கள் இருக்கா இல்லையா? வலில்லாஹில் அஸ்மாவுல் ஹுஸ்னா ஃபதுஊஹு பிஹா, பல அழகிய திருநாமங்கள் இருக்கின்றன. அஸ்மாவுல் ஹுஸ்னான்னு சொல்றோம் இல்லையா, அழகிய திருப்பெயர்கள் இருக்கின்றன. அதை கொண்டே அவனை நீங்கள் அழையுங்கள். எத்தனை பேர் இருக்கு அல்லாஹ்வுக்கு? ரஹீம் என்று சொல்கிறோம், கருணையாளன், ரஹ்மான் என்று சொல்லுகின்றோம், அளவற்ற அருளாளன், அசீஸ் என்று சொல்லுகின்றோம், மிகைத்தவன், ஹபீர் என்கின்றோம், நுட்பமானவன், ஹக்கீம் என்கின்றோம், ஞானமிக்கவன், சமீ என்கின்றோம், கேட்பவன், பசீர் என்கின்றோம், பார்ப்பவன். இப்படி அல்லாஹ்விற்கு பலவிதமான பெயர்கள் இருக்கின்றது. இந்த பெயர்கள் எல்லாமே இடுகுறி பெயர்கள் அல்ல. அந்த பெயர்களுக்கு ஒரு காரணம் இருக்கிறது. பொதுவாக பெயர் சொல்களுக்கு ரெண்டு விதமாக பிரிப்பார்கள். இடுகுறி பெயர், காரண பெயர்னு சொல்லுவாங்க. இடுகுறி பெயர் என்றால் என்ன? அதுக்கு எந்த அர்த்தமும் இருக்காது. ஒரு பெயர் சூட்டப்பட்டிருக்கும், அந்த பெயருக்கான ரீசன் இருக்காது. இப்ப கல்லுக்கு கல்லுன்னு பேரு, இதுக்கு ஏன் கல் என்று பெயர் வைத்தார்கள் தெரியாது. மண்ணுக்கு மண்ணுன்னு பேரு, பொண்ணுக்கு பொண்ணுன்னு பேரு. இது ஏன் அப்படின்னா காரணம் தெரியாது, அது அப்படி சூட்டப்பட்டிருக்கு, அவ்வளவுதான். இது இடுகுறி பெயருமாங்க. காரண பெயர் என்றால் என்ன?
அந்த பெயர் வைக்கப்பட்டதுக்கு ஒரு காரணம் இருக்கும். இப்போ நாம் காதிலே பெண்கள் என்ன செய்கின்றார்கள்? ஒரு ஆபரணம் அணிகின்றார்கள், அதுக்கு காதணி என்று பேர் இருக்கின்றது. காலில் செருப்பு போட்டு நடக்கிறாங்கல்ல, செருப்பு என்பதற்கு அப்படி வராது. காலணி என்னன்னு அர்த்தம், காலில் அணியக்கூடிய ஒன்று. எனவேதான் அதுக்கு என்ன காலணி என்று பெயர் வருது. அல்லாஹ்விற்கு இருக்கக்கூடிய பெயர்கள்ல இந்த அஸ்மாவுல் ஹுஸ்னா இருக்கு பாத்தீங்களா, இந்த எல்லா பெயர்களுமே அல்லாஹ்வுடைய காரணத்தை சொல்லக்கூடிய பெயர் தான், அல்லாஹ்வுடைய தன்மையை சொல்லக்கூடிய பெயர் தான். அஸ்மாவு சிஃபாத் என்றும் சொல்லுவாங்க. அஸ்மாவுல் ஹுஸ்னா என்று சொல்வதை போல அஸ்மாவு சிஃபாத் அல்லாஹ்வுடைய பண்பு பெயர்கள். அந்த பெயருக்கு சும்மா மொட்டையா ஒரு பேர் இல்லை, அதுக்கு பின்னாடி ஒரு செய்தி இருக்கிறது, அந்த வார்த்தைக்கு ஒரு பொருள் இருக்கின்றது. இவை அனைத்தையும் இணைத்து நம்புவதுதான் உண்மையிலேயே அல்லாஹ்வை நம்புவதாக ஆக முடியும். இதை நாம் எப்படி புரிந்திருக்கின்றோமோ, அல்லாஹ்வை நம்புகிறோம். அல்லாஹ் இருக்கானா? இருக்கான். அவன் எங்க இருக்கான்? அவன் அரிசியில் இருக்கான். அவன் ஒரு நாள் இந்த உலகத்தை அழிப்பான், நம்மை எழுப்பி விசாரிப்பான். ஒன்னு, படைத்த விஷயங்களை நம்ம நம்புகிறோம். உலகத்தை படைத்த போது உள்ள விஷயத்தை அல்லாஹ் விஷயத்துல ஏத்துக்கிறோம். கியாமத்து நாள் விஷயத்திலே அது எல்லாத்தையுமே நம்ம நம்பிக்கை கொள்றோம். எல்லாமே நம்ம மைண்டுக்கு வரவும் செய்யுது. விசாரிப்பான், எழுப்புவான், அனைவருக்கும் சொர்க்கத்தை வழங்குவான், நரகத்தை வழங்குவான், அதெல்லாம் நமக்கு நம்புகிறோம். துனியாவிலே வாழக்கூடிய நேரத்திலே இறைவன் குறித்த சில விஷயங்களை நாம் நம்முடைய கவனத்துக்கு ஏற்பதற்கு மறந்து விடுகின்றோம். அப்படி நம்ம நினைக்கக்கூடாது. இறைவனை நாம் நம்பக்கூடிய நேரத்திலே இறைவனை எல்லா விதங்களிலும் சக்தி பெற்றவனாக, ஆற்றல் பெற்றவனாக, வல்லமை மிக்கவனாகத்தான் நாம் நம்பிக்கை கொள்ள வேண்டும். அல்லாஹ்வை மனிதர்களைப் போல நம்ம நினைக்கக்கூடாது. இந்த உலகத்தில் ஒருத்தருக்கு கஷ்டம் வருதுன்னு வைங்களேன், சிரமம் வந்து விட்டால் அவர்கள் என்ன நினைக்கின்றார்கள்? ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு பாதிப்பு இருக்கும் போது அதிலிருந்து நமக்கு மீட்சி கிடைக்கும், நம்ம அதிலிருந்து தப்பிக்க முடியும் என்று நினைப்பார்கள். அது அளவு அதிகரித்து விட்டால், பிரச்சனையினுடைய அளவு அதிகரிக்கும் போது நம்மை யாரும் காப்பாற்ற முடியாது. அது மனுஷ விஷயத்துல நினைத்தா கூட பரவாயில்லை, இதுக்கு மேல எங்க இவர் நம்மளை காப்பாற்ற போறாரு என்று நினைப்பது பரவாயில்லை. அல்லாவாலும் காப்பாற்ற முடியாது என்று நினைப்பது சரியா? இறைவன் என்பவன் மனிதனை போன்றவனா? அவன் எவ்வளவு வல்லமை மிக்கவனாக இருக்கின்றான். அப்ப அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைக்கக்கூடிய நேரத்திலே அந்த நம்பிக்கையில எந்த குறைபாடும் வந்துவிடக்கூடாது. இதுதான் உண்மையான ஈமான் என்பது. இறைவனை நாம் நம்புகிறோம் என்றால் அல்லாஹ்வை பற்றி இஸ்லாத்தில் சொல்லப்பட்ட எல்லா தகவல்களும் அவை அனைத்தும் அல்லாஹ்வுக்கு சொந்தமானது என்று நம்புகிறோமே, அதுதான் உண்மையான முழுமையான நம்பிக்கையாக இருக்க முடியும். இது நம்ம பார்க்கக்கூடிய புரிந்து கொள்ள வேண்டிய செய்தியாக இருக்கிறது. இது நம்ம எப்படி நடைமுறையோடு இணைத்து புரிந்து கொள்ளலாம்? இப்போ ஒரு மனிதர் இருக்கிறார் என்று வைத்துக் கொள்ளுங்களேன். அவருக்கு நோய் வருது, நோய்வாய்ப்பட்டு விட்டார்.
அந்த நோய்க்கு வைத்தியத்தை அவர் பார்க்கிறார். மருத்துவர்கள் எல்லா டெஸ்டும் பண்ணி பார்ப்பாங்க. இவருக்கு உள்ள பிரச்சனையினுடைய அளவை பொறுத்து இதை குணப்படுத்த முடியும், இது உடனே குணப்படுத்தலாம், இதுக்கு ஒரு 6 மாதங்கள் மருந்து சாப்பிட்ட பிறகு இது சரியாகும், அல்லது நீங்க காலம் வரைக்கும் நீங்க மருந்து சாப்பிட்டுக்கிட்டு தான் இருக்கணும் என்று பலவாறாக அதுக்கு மருந்துகளை கொடுப்பார்கள். சில பேரை செக் பண்ணி பார்த்துட்டு சொல்லுவாங்க, எல்லா ரிசல்ட்டும் பார்த்தா எல்லாம் மோசமா இருக்கும், எல்லாமே பார்த்தா எல்லாத்தையும் மருத்துவத்துறையில ஒரு பார்டர் வைத்திருப்பார்கள், இதுக்கு முன்னாடி இருந்தா பிரச்சனை கிடையாது, அந்த எல்லையை தாண்டும் போது பிரச்சனையாகும். அப்ப அதை பார்த்து விட்டு இவருடைய உடல் நிலை ரொம்ப மோசமா இருக்கிறது, கிட்னிலாம் ரொம்ப பழுதாகி விட்டது, இதயம் ரொம்ப ஓரத்துல தான் ஓடிக்கிட்டு இருக்கு, இவர் ரொம்ப காலத்துக்கு பிழைப்பதற்கு வாய்ப்பு இல்லை, எனவே நீங்க எடுத்துட்டு போயிருங்க, இங்கிருந்து கொண்டு போயிருங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. சொன்ன உடனே நம்ம மக்களுக்கு என்ன சிந்தனை தெரியுமா வரும்? அவர் மௌத்தா போன மாதிரியா நினைச்சிருவாங்க. டாக்டர் தானே சொல்லியிருக்கிறாரு, அவரா உயிரை கைப்பற்றக்கூடிய பொறுப்பு அவருடைய பொறுப்பாக இருக்கிறதா இல்லையா? அல்லாஹ்ல ஒருத்தருக்கும் ஆயுச வைத்திருக்கின்றான். இந்த மருத்துவர் அப்படி சொன்ன உடனேயே அவருக்கு அப்படி ஆயிரும், அவர் மரணித்து போய் விடுவார் என்ற மனநிலைக்கு மக்கள் வந்து விடுகிறார்களே. இது உண்மையிலே அல்லாஹ்வை முழுவதாக நம்புவதாக ஆகுமா என்றால் ஆகாது. என் இறைவன் இருக்கிறான், நீ உன் வைத்தியத்தை வைத்து நீ சொல்லுகிறாய், நான் என் இறைவனை சார்ந்திருக்கின்றேன், என் இறைவனை நம்பி இருக்கின்றேன், அவன் நினைத்தால் இப்போதும் இவரை உயிர் பெற வைப்பான், நல்ல ஒரு ஆரோக்கியத்தை அவருக்கு திருப்பி வழங்குவான் என்று யார் நம்புகிறார்களோ அங்கதான் சரியான ஈமான் இருக்குன்னு அர்த்தம். அய்யூப் நபியினுடைய வாழ்க்கை வரலாறு நமக்கு ஒரு பாடம். அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கடுமையான நோய் இருந்தது, சாதாரண நோய் இல்லை. அந்த நோயில் அவங்க ரொம்ப சிக்கலுக்கு நெருக்கடிக்கு உள்ளாகிறாங்க. அவர்கள் மனம் தளரவில்லை, அல்லாஹ்ட்ட முறையிடுறாங்க, இறைவா என்று கேட்கிறாங்க. வ அய்யூப இது நாதா ரப்பஹு அன்னி மசனிய துர்ரு வ அன்த அர்ஹமுர் ராஹிமீன். அய்யூப் நபி அல்லாஹ்வை அழைத்து துஆ செய்கின்றார், இறைவா நான் இந்த மாதிரி ஒரு நோயில பாதிக்கப்பட்டிருக்கிறேன், என்னை நீ வந்து காப்பாற்றி எனக்கு வந்து நிவாரணத்தை கொடு, நீ கருணையானுக்கெல்லாம் கருணையாளன் என்று நம்பிக்கையோடு அல்லாஹ்விடத்தில் அழைத்து அய்யூப் நபி துஆ செய்கின்றார். அப்ப அல்லாஹ் என்ன செய்கின்றான்? ஃபஸ்தஜப்னா லஹு, அவருக்கு பதிலளிக்கின்றான், அவருடைய பிரார்த்தனையை ஏற்றுக்கொள்கின்றான். ஃபகஷஃப்னா மா பிஹி மின் துர், அவருக்கு ஏற்பட்ட பிணியை, அவருக்கு ஏற்பட்ட நோய் தீங்கை அவரை விட்டும் நாம போக்கிவிட்டோம். ஒரு கஷ்டம் இருந்தது, இதை யாராலையும் குணப்படுத்த முடியாது, அவ்வளவுதான், நமக்கு மௌத்து வந்து விட்டது, யாராலும் எனக்கு சொர்க்கத்தை கொடுன்னு அவர் கேட்கல. நோய் வந்திருக்குன்னா என் இறைவன் நினைத்தால் அதை அவன் நிவர்த்தி செய்வான், அதற்கு நிவாரணம் வழங்குவான் என்று நம்பிக்கையோடு அல்லாஹ்விடத்திலே கேட்கின்றார். அல்லாஹ் அந்த பிரார்த்தனையை ஏற்றுக்கொண்டு அவருடைய நோயை அவரை விட்டும் போக்குகின்றான். இந்த நம்பிக்கை எங்க இருக்கு பாத்தீங்களா? இப்ப நம்மள்ட்ட நம்பிக்கை இருக்கிறது, அது கொஞ்சம் குறைபாடு உடைய நம்பிக்கையாக இருக்கின்றது. அதே போல சக்கரியா நபியினுடைய வாழ்க்கை நமக்கு ஒரு பாடமா இல்லையா?
ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு நீண்ட காலமாக பிள்ளை பேறு இல்லை, குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கின்றார்கள். வருடங்கள் கடந்து போகிறது, எலும்புகள் எல்லாம் பலவீனப்பட்டு விட்டன, தரைமுடி நிறையால் மின்னிக் கொண்டிருக்கின்றது. அதை அவர்களே சொல்றாங்களா இல்லையா? ரப்பி இன்னி வகனல் அலுமு மின்னி, இறைவா என்னுடைய எலும்புகள் பலவீனப்பட்டு விட்டன. ஃபஸ்தால ராசு ஷைபன், தலை நரையால் மின்னிக் கொண்டிருக்கின்றது. பின்னாடி சொல்றாங்க வம்ர அத்து ஆக்கிரண்டு வேற சொல்றாங்க, என்னுடைய மனைவி வேறு மலடாக இருக்கிறாள். இவருக்கு எலும்புல தெம்பு இல்லை, முடி நரைத்து விட்டது, இவருக்கு தான் வயசாயிருச்சுன்னு பார்த்தா இங்கே மட்டும் பிரச்சனை இல்லை, இன்னொரு பிரச்சனை என்ன, அங்கே ரெண்டு பிரச்சனை ஆயிடுச்சு. இப்போ காலம் கடந்து விட்டது, இவருடைய பருவகாலம் எல்லாம் கடந்து விட்டது. ஒரு முதுமகனாக யார் ஆயிட்டா? ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் ஆயிட்டாங்க. மனைவியாவது அவங்க ஒரு இளமையா இருந்தாங்கன்னு கேட்டா அவங்களுக்கும் வயசாகி விட்டது. குறிப்பாக அவரு பிள்ளை பேரு இல்லாதவராக, அவங்களால குழந்தை பெற்றுக் கொடுக்க முடியாத சில பெண்களுக்கு அந்த பிரச்சனை உண்டு. அந்த பிரச்சனையை உள்ளவராக ஜக்கரியா நபியினுடைய மனைவி இருக்கிறார். இந்த நேரத்தில் நம்மிலே யாராவது அல்லாஹ்விடத்துல யா அல்லாஹ் எனக்கு ஒரு பிள்ளையை கொடுன்னு கேட்போமா? வாய்ப்பே இல்லை. கல்யாணம் ஆகி ஒரு மாசம், ஓராண்டு, ஈராண்டு, 3 ஆண்டுகள் வரைக்கும் பார்ப்பார்கள். அங்கும் இங்கும் 1-2 மாத்திரைகளை வாங்கி பார்ப்பார்கள். அது 5 வருஷம் 10 வருஷம் கடந்தாச்சுன்னா துவாக்களை கேட்பதை விட்டு விடுவார்கள். ஒரு கட்டத்தில் என்ன முடிவுக்கு வந்துருவாங்க? நமக்கெல்லாம் பிள்ளை பிறக்காது, ஒரு ஆசிரமத்தில் போய் ஒரு ஹோம்ல போய் ஒரு பிள்ளையை தத்தெடுத்து வளர்த்துக்கிறோம் என்ற மனநிலைக்கு மக்கள் போய் விடுவார்கள். ஜக்கரியா நபியினுடைய நம்பிக்கையை பாருங்கள். இவ்வளவு வயது, தன்னுடைய வயது என்ன, தன்னுடைய நிலை என்ன என்பதெல்லாம் கவனிக்கல. அல்லாஹ்ட்ட நம்ம கேட்போம், அல்லாஹ் நமக்கு தருவான் என்ற நம்பிக்கையில தான் அல்லாஹ்விடத்திலே அவர்கள் கேட்கின்றார்கள். அல்லாஹ் அதுக்கு பதில் அளிக்கிறான் பாருங்க. ஃபஸ்தஜபுனா லஹு, நாம் அவரை தேர்ந்தெடுத்தோம். இப்போ வஹபுனா லஹு யஹியா, அவருக்கு யஹியா என்கின்ற மகனை கொடுத்தோம்னு சொல்றான். சூரத்து மரியம்ல சொல்லக்கூடிய நேரத்திலே குழந்தைய தர்றேன்னு அல்லாஹ் சொல்கின்றான். அவருக்கு அதுல உடனே அதை ஏற்றுக்கொள்ளவும் முடியல, நம்பிக்கையோடு தான் கேட்டார். அல்லாஹ் தருவதாகவும் வாக்களிக்கின்றான். இருந்தாலும் அது உடனே கிடைக்கிற பொருள் இல்லை. இல்ல கடையில போய் காசு கொடுத்தா வாங்குற பொருளா? கருவாகி உருவாகி அது பல மாதங்கள் வயிற்றிலே சுமந்து 10 மாசத்துக்கு பிறகுதான் அது டெலிவரி ஆகும். அப்ப அவர்களுக்கு எப்படின்னு புரிந்து கொள்ள முடியவில்லை. அல்லாஹ்விடத்திலே அத்தாட்சியை கேட்கிறாங்க. ரப்பிஜ அல்லி ஆயா, அல்லாஹ்வே எனக்கு ஒரு அத்தாட்சியை காட்டு என்று கேட்டார்கள். அப்ப இறைவன் சொல்லுகிறான், ஆயத்துக்க அல்லாஹ் கல்லிமன்னாச சலாச லயாலின் சவியா, 3 இரவுகள் யாரோடு முன்னால் பேச முடியாது, அதுதான் உனக்குரிய அத்தாட்சி. அதாவது நல்ல பேசக்கூடிய தன்மை உடையவர் தான், அழகா பேசுவார், சூப்பரா பிரச்சாரம் பண்ணுவார். எப்போது அந்த மனைவி கருவை சுமந்து விட்டாரோ அப்போது இவருக்கு 3 இரவுகளுக்கு பேச்சு வராது. அப்போது இவர் புரிந்து கொள்ள வேண்டும், நமக்கு குழந்தை ரெடியாகி விட்டதுன்னு புரிஞ்சுக்கங்க என்று அல்லாஹ் அப்படி தருகின்றான்.
அந்த நம்பிக்கைக்கு தரக்கூடிய பரிசை பார்த்தீங்களா? எந்த டாக்டர்டையாவது கொண்டே காமிச்சா இன்னைக்கு என்ன சொல்லியிருப்பார்கள்? இன்னைக்கு இருக்கக்கூடிய தெருக்கு தெரு திறந்து வச்சுட்டான். ஒரு காலகட்டத்தில் பார்த்தா குழந்தை பெற்காதீங்க, ரொம்ப குறைச்சிக்கங்க, நாம் இருவர் நமக்கு இருவர்னா, அப்புறம் நாம் இருவர் நமக்கு ஒருவர்னா, அப்புறம் நாமே குழந்தை நமக்கேன் குழந்தைனா, குழந்தைய ரொம்ப பெக்காதீங்கன்னு பிரச்சாரம் பண்ணிட்டு கிடந்தாங்க. இன்னைக்கு உள்ள நிலையை பார்த்தா பல பேருக்கு குழந்தை இல்லாமல் இந்த பிரச்சனை பலர்கிட்ட பெருகி இருக்குது. அங்கங்க பார்த்தா பல ஆஸ்பத்திரிகளை திறந்து கருத்தரித்தல் மையம் என்று வைத்து நடத்துகிறார்கள். இந்த இடத்துல போய் இப்படி சக்கரியா நபியை போல உள்ள ஒரு ஆளு, ஒரு 85 வயசு வைங்க ஒரு ஆளுக்கு 85 வயசு உரிய முதியவர், எலும்புகள்லாம் பலவீனமாய் தலையெல்லாம் நரைச்சு போய் அவன் மனைவிக்கு வேற அந்த பிரச்சனை இருந்து கொண்டே காண்பித்தால் வேற விரட்டி அடிப்பாங்களே, இல்லை உன்னை யார் இங்கே வர சொன்னா, இதுக்கு மேல உனக்கு பிள்ளை பிறக்க நீ நம்புறியா, வாய்ப்பில்லை போப்பான்னு சொல்லுவாங்களே. அப்ப இப்படிப்பட்ட நிலையிலே சக்கரியா நபி இல்லை. மற்றவங்க சொன்னா சொல்லிட்டு போகட்டும், என் இறைவன் எனக்கு தருவான் என்ற நம்பிக்கையோடு இருந்தார்களே, அந்த நம்பிக்கைக்காகத்தான் அல்லாஹ் அவர்களுக்கு அழகான ஒரு புத்திரனை தருகின்றான். இதுதான் ஈமான் என்பது. இப்ராஹிம் நபியினுடைய வாழ்க்கை வரலாறு நமக்கு ஒரு பாடமா இருக்குதா இல்லையா? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வந்து நெருப்புக்கு முன்னாடி நிக்கிறாங்க, தள்ளி விட்டா உள்ள உழுவ போறாங்க. இந்த நேரத்தில் யாராவது அல்லாஹ்ட்ட கேட்டுக்கிட்டு இருப்பாங்களா? யாரெல்லாம் காப்பாத்துன்னு கேட்பாங்களா? பிரார்த்தனைகள் இருக்கும், அதை மறுப்பதற்கில்லை. இப்போ ஒரு ஆளுக்கு தூக்கு தண்டனை கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கிறோமே, தூக்கு மேடைக்கு போய்விட்டார், அதுக்கு டைம்லாம் வச்சிருப்பாங்க, பெரிய ப்ரொசீஜர்லாம் உண்டு. பின்னாடி கைகள் கட்டப்பட வேண்டும், இத்தனை மணிக்கு டைம் போட்டிருப்பாங்க, தலையில ஒரு துணி போடப்பட வேண்டும், கழுத்துல ஒரு ரோப்பு மாட்டணும். அந்த டைம் வரும்போது லிவரை இழுத்துருவாங்க, அவர் கீழே விழுந்து தொங்கிடுவார். குறிப்பிட்ட நேரம் தொங்கின பிறகு டாக்டர் வந்து பார்ப்பாரு, உயிர் போய் விட்டதுன்னு சொன்னால் அவங்க அங்கே இது பண்ணி குடும்பத்தாட்ட ஒப்படைச்சிருவாங்க. இதுதான் ப்ரொசீஜர். இப்போ ஒரு குற்றவாளியை கூட்டு போறாங்க, கூட்டிட்டு போய் டைம் ஆகிவிட்டது, தலையில துணியை போட்டாச்சு, கழுத்துல கயிறை மாட்டியாச்சு, லிவரை இழுக்க போறாரு. அந்த ஜெயிலர் இழுத்தா இவர் தொங்கிடுவார். இந்த நேரத்தில் யாராவது யாரெல்லாம் என்னை காப்பாத்துன்னு நம்ம கேட்போமா? அந்த நிலையோடு நீங்க புரிஞ்சு பார்க்கணும். பொதுவாக கஷ்டம் வரும்போது அல்லாட்ட கேட்போம், அதெல்லாம் மாற்று கருத்து இல்லை. இப்படிப்பட்ட ஒரு இறுதி நேரம் சொல்லுவாங்கல்ல, கழுத்துல கொண்டு வந்து கத்தியை வைக்கிற மாதிரி ஒரு நேரம், கழுத்துல கொண்டாந்து கயிறை மாட்டின இழுத்தா ஒரு செகண்ட் தான் அடுத்தவர் தொங்க போகிறார். இந்த நேரத்தில் யாராவது யாரெல்லாம் என்னை காப்பாத்துன்னு கேட்போமா? கேட்டால் தான் அது ஈமான். இப்ராஹிம் நபி அப்படித்தானே கேட்டாங்க, நெருப்புக்கு முன்னாடி நிக்கிறாங்க, தள்ளிட்டான், யாரெல்லாம் ஹஸ்புனல்லாஹு நிஅமல் வக்கீல்னு கேட்டாங்க. தான் அல்லாஹ் பரிசீலிக்கின்றான், இந்த நெருப்புக்கு கட்டளை போடுகின்றான், யானாரு கூனி பர்தன் வ சலாமன் அலா இப்ராஹிம் என்று சொல்லி இப்ராஹிம் நபியை நெருப்பிலே இருந்து மீட்டெடுக்கின்றான். அப்ப இது போல ஈமான் என்று சொன்னால் அல்லாஹ்வின் மீது அசைக்க முடியாத நம்பிக்கையை நம்ம வைக்கணும். மனிதர்களை போல நினைக்க கூடாது. இந்த மனிதனுக்கு இது முடியும், இது முடியாது என்று ரெண்டு நிலை உண்டு. சாத்தியம் அசாத்தியம் என்று சொல்லுவார்கள், அது மனுஷன்ட்ட உண்டு. அல்லாஹ்விடத்தில் அப்படி இருக்குதா? அல்லாஹ்வின் புறத்திலே அசாத்தியம் என்று ஒன்று இல்லவே இல்லை. அவனுக்கு எல்லாமே சாத்தியம்தான். என்ன நினைத்தாலும் அவன் செய்வான். அவன் நினைச்சான்னா எதை வேணாலும் செய்ய முடியும். அப்படிப்பட்ட வல்லமை மிக்கவனை உறுதியாக நம்பக்கூடிய மக்களாக நாம் இருக்க வேண்டாமா? இன்று பாருங்கள், நம்முடைய நாட்டை எடுத்துக்கொள்வோமே, எத்தனை விதமான பிரச்சனை நமக்கு இருக்கு, எவ்வளவு நெருக்கடிகள். ஒரு பக்கத்தை பார்த்தா சட்ட ரீதியை வஞ்சிக்கப்படுகின்றோம், நம்முடைய வக்ஃபு நிலங்கள் பறிக்கப்படுகிறது, பலவிதமான உரிமைகள் நம்ம இழந்து நிற்கிறோம். வட மாநிலங்களில் முஸ்லிம்கள் பலவிதமான தாக்குதலுக்கு உள்ளாக்கப்படுகின்றார்கள், முஸ்லிம்களுடைய வீடுகள் புல்டோசர்களை கொண்டு இடிக்கப்படுகின்றது. இவ்வளவு கஷ்டங்கள் இருக்குதே. இது வரும்போது நம்ம எந்த மனநிலைக்கு ஆளாகிறாங்க சில பேர். அன்னைக்கெல்லாம் ஒரு பெரியவர் சொல்றார், என்றே சொல்லுகிறார். என்ன சொல்லுகிறார்? அவ்வளோதான் தான், நம்ம கதையெல்லாம் முடிச்சிட்டாங்க தான், நம்மளாம் இனி வாழ முடியாது தான், கொஞ்சமா ஒன்றுன்னா நம்ம கருவறுத்து முஸ்லீமா இல்லாமல் ஆக்கிடுவாங்க என்ற நிலையிலே விரக்தியிலே பேசுகிறார். அங்கே ஏன் அல்லாஹ் இருக்கிறான் என்ற நம்பிக்கை நமக்கு வர்றதில்லை? இதை விட மோசமான நிலையிலே பனு இஸ்ராயல் சமுதாயம் இல்லையா? இந்தியாவில் இப்ப நம்ம அடையக்கூடிய நிலையை விட ஃபிரௌனிடத்திலே பனு இஸ்ராயல் சமுதாயம் அடிபட்டு மிதிப்பட்டு கிடந்தார்களே, அவர்களை அல்லாஹ் காப்பாற்றவில்லையா? கிழக்கு மற்றும் மேற்கினுடைய அதிபதிகளாக அவர்களை ஆக்கவில்லையா? அல்லாஹ் நினைச்சான்னா எதையும் செய்வான் என்ற நம்பிக்கை நம்மிடத்தில் இருக்க வேண்டும். எனவே எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வை நம்பி இருக்கின்றோம். அந்த நம்பிக்கை என்பது ஒரு குறைந்த சுருங்கிய பொருள் கொண்டதாக நாம் நினைத்துக் கொண்டிருக்கின்றோம். அப்படிப்பட்டது அல்ல. இறைவனுடைய அந்த தன்மை என்பது, அல்லாஹ்வை நாம் நம்ப வேண்டியது என்பது பல விதங்களில் பரவி கிடக்கின்றது. அவை அனைத்தையும் முழுமையாக நம்பிக்கை கொண்டு இறைவனையே சார்ந்திருக்கின்ற நன்மக்களாக அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்குவானாக என்று கூறி என்னுடைய முதல் உரையை நிறைவு செய்கின்றேன். வாஹிருதவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
الله أكبر الله أكبر.